அமித்ஷா செய்த வரலாற்று சாதனை. சாணக்கியர் பெயர் வர காரணம் தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். நம் பாரத நாட்டு மண்ணின் விசேஷம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு முறையும் நாடு சோதனைக்குள்ளாகும் போது மகா புருஷர்கள் தோன்றி நாட்டையும் தர்மத்தையும் காப்பாற்றுவார்கள். இது இன்று நேற்று அல்ல, யுகம் யுகமாகவே நடந்து வருவதுதான். இந்த மண் தெய்வ அவதாரங்கள் தோன்றிய மண், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்களின் மண், மிகச்சிறந்த மன்னர்களும் பலசாலிகளும் புத்திசாலிகளும் தோன்றிய மண். ஆதிசங்கரர், ஔவையார், வள்ளுவர், வள்ளலார், சுப்பிரமணிய பாரதி, புத்தர், காந்தி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், ரமண மகரிஷி, வேதாத்ரி மகரிஷி, சின்மயானந்தா போன்றவர்கள் சமீப காலத்தில் நாம் அறிந்த மகான்கள். இதுதான் நம் பாரத நாட்டு மண்ணின் சிறப்பு. 2014க்கு முன் நம் நாடு அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. மக்கள் நம்பிக்கையை இழந்து விட்டிருந்தனர். இந்த நாடு எதிர்காலத்தில் ஒரே நாடாக இருக்குமா என்பதே கேள்விக்குறியாக இருந்தது. ஹிந்து மதம் மட்டுமல்ல, இந்த நாட்டின் அரசியல் அமைப்பும் மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தது. இதெல்லாமே காங்கிரஸ் கட்சியின் பங்களிப்புதான். 2014 ஒரு புதிய மாற்றம் ஏற்பட்டது. அது அவசியமான மாற்றம், மக்கள் விரும்பிய மாற்றம். நரேந்திர மோடி என்ற ஒரு மகான் தேசிய அரங்கில் உதயமானார். நாட்டு மக்களுக்கு புது உற்சாகம் பிறந்தது, நம்பிக்கை துளிர்விட்டது. 2019 இன்னொரு அற்புதம் நிகழ்ந்தது. அதுதான் அமித்ஷாவின் தேசிய உதயம். தன் உற்ற நண்பன் குஜராத் என்ற ஒரு மாநிலத்தில் முடங்கி இருப்பதை பிரதமர் நரேந்திர மோடி விரும்பவில்லை. அமித்ஷாவின் திறமைக்கு குஜராத் ஒரு எல்லை இல்லை என்பதை நன்கு அறிந்தவர் நரேந்திர மோடி. அமித்ஷாவை குஜராத்துக்குள் அடக்க முடியாது. அவருக்கு அதைவிட பெரிய பணி இருக்கிறது. அவருடைய சேவை பாரத நாட்டுக்கு தேவை என்பதை உணர்ந்தவர் நரேந்திர மோடி. 2019 அமித்ஷாவை மக்களவை உறுப்பினர் ஆக்கினார் பிரதமர் நரேந்திர மோடி. இங்கிருந்துதான் இந்திய அரசியலில் புதிய திருப்பம் ஆரம்பித்தது. நரேந்திர மோடிக்கு இணையாக இன்னொரு நம்பிக்கை நட்சத்திரம் அமித்ஷாவின் உருவில் அரசியல் வானில் பிரகாசிக்க ஆரம்பித்தது. குஜராத்தில் அமைச்சராக இருக்கும் வரை அமித்ஷாவை பற்றி மக்களுக்கு அதிகம் தெரிந்திருக்கவில்லை. மக்களவையில் ஒவ்வொரு முறையும் அவர் எழுந்து எதிர்க்கட்சிகளுக்கு பதிலடி கொடுக்கும் போதுதான் அவருடைய அரசியல் புரிதல், செயலாக்கத்திறன், வாதத்திறன், புத்தி கூர்மை ஆகிய அனைத்தும் நாட்டு மக்களுக்கு பரிச்சயம் ஆனது. நம் நாட்டில் வைரம் போன்ற எத்தனையோ மாமனிதர்கள் வெளிச்சத்திற்கு வராமல், அடையாளம் காணப்படாமல், நாட்டுக்கு பிரயோஜனம் இல்லாமல் மறைந்து போயிருக்கிறார்கள். நல்ல வேளை அமித்ஷா அப்படியல்ல.
இது நம் நாட்டு மக்கள் செய்த பாக்கியம். நண்பர்களே, இது ஒன்றும் வெற்று புகழ்ச்சி அல்ல. இது உள்துறை அமைச்சரை பற்றிய மிகைப்படுத்தல் அல்ல. இது மிகவும் நியாயமான பாராட்டு பத்திரம்தான். இந்த பாராட்டுக்கு அமித்ஷா முற்றிலும் உகந்தவர். எப்படி? வாருங்கள் பார்ப்போம். பதவி ஏற்ற பிறகு இந்த 6 ஆண்டுகளில் அமித்ஷா நம் நாட்டுக்காக செய்த சாதனைகள் ஏராளம். மக்களவைக்கு வந்த உடனேயே காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து அளித்த சட்ட பிரிவு 370 நீக்கி காஷ்மீரை நம் நாட்டுடன் ஒன்றிணைத்தார் அமித்ஷா. 72 வருடங்கள் எவருமே செய்ய துணியாத இந்த காரியத்தை அமித்ஷா ஒருவராக இருந்து செய்து முடித்தார். 60 ஆண்டுகளாக நம் நாட்டுக்கு மிகப்பெரிய சவாலாக வளர்ந்திருந்த நக்சல் தீவிரவாதத்திற்கு முடிவுரை எழுதினார் அமித்ஷா. நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை முற்றிலும் கட்டுப்படுத்த அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார் அமித்ஷா. உலக வெப்பமயமாதல் காரணமாக நம் நாடு அதிக எண்ணிக்கையில் பேரிடர்களை சந்திக்கும் நிலையில் இதற்கு முன் என்றுமே இல்லாத அளவுக்கு பலமான பேரிடர் நிவாரண கட்டமைப்பை நிறுவினார் அமித்ஷா. நாட்டின் பழைய குற்றவியல் சட்டங்களை முற்றிலும் மாற்றி நம் நாட்டின் விழுமியங்களுக்கும் கால சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப புதிய நியாய சட்டங்களை அறிமுகப்படுத்தினார் அமித்ஷா. அண்டை நாட்டு சிறுபான்மையினருக்காக குடியுரிமை சட்ட திருத்தம் கொண்டு வந்தார் அமித்ஷா. காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில் கலவரக்காடாக மாறியிருந்த வடகிழக்கு மாநிலங்களில் கலவரங்களையும் வன்முறைகளையும் கட்டுக்குள் கொண்டு வந்தார் அமித்ஷா. முதன் முறையாக இந்த மாநிலங்கள் வளர்ச்சி பாதையில் பயணிக்க ஆரம்பித்துள்ளன. நாட்டில் ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் ஒவ்வொரு பகுதியில் தேர்தல் நடப்பது அரசின் கவனத்தை சிதைக்கிறது என்பதை உணர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கையை அதிரடியாக அறிவித்தார் அமித்ஷா. அமித்ஷாவின் காலத்தில் உள்நாட்டு தீவிரவாதம் இரும்பு கரம் கொண்டு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. சைபர் குற்றங்களிலிருந்து நாட்டை காக்க கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் அமித்ஷா. நாட்டு நிர்வாகத்திலும் வளர்ச்சியிலும் பெண்களுடைய பங்களிப்பை அதிகரிக்கும் பொருட்டு நாட்டில் முதன் முறையாக மகளிர் இடஒதுக்கீடு முறையை கொண்டு வந்தார் அமித்ஷா. ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகியும் மந்திரிகளாக தொடரும் முரண்பாட்டை களைய புதிய சட்ட திருத்தம் கொண்டு வந்தார் அமித்ஷா. இவ்வளவு செய்துள்ள அமித்ஷா தற்போது எதில் கவனம் செலுத்தி வருகிறார் தெரியுமா? வெளிநாடுகளிலிருந்து சட்டத்திற்கு புறம்பான குடியேற்றத்தை முற்றிலும் தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் அமித்ஷா. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் குடிமக்கள் பதிவேடு ஆகியவற்றை துவக்கியுள்ளார் அமித்ஷா.
அடுத்து வரும் மாதங்களில் இவை உள்துறை அமைச்சரால் அதிரடியாக செயல்படுத்தப்படும். அமித்ஷாவின் பணியின் சிறப்பை பற்றி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய அயராத உழைப்பு நம்மை வியக்க வைக்கிறது. கொரோனா நோய் தொற்றால் செயலிழந்து இருந்த போதும் கூட அமித்ஷா தன் பணிகளை மறக்கவில்லை. சிறு வயதிலிருந்து RSS இயக்கத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றவர் அமித்ஷா. அதன் பயனை நாடு இன்று அனுபவிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அமைச்சர் செய்த அதிரடிகள் சொல்லில் அடங்காது. அரசியலுக்கு புது இலக்கணம் வகுத்தார் அமித்ஷா. தேர்தல்களில் வெற்றி வியூகங்கள் அமைத்து தொடர் வெற்றிகளை குவித்தார் அமித்ஷா. எனவேதான் அமித்ஷாவை அரசியல் சாணக்கியர் என்று குறிப்பிடுவார்கள். அமித்ஷாவின் திட்டமிடல் பிரம்மாண்டமாக இருக்கும். திட்டங்களின் செயல்பாடு துல்லியமாக இருக்கும். எந்த இடத்திலுமே கவனச்சிதறல் இருக்காது. எடுத்த காரியத்தை அரைக்குறையாக விட்டுவிட மாட்டார் அமித்ஷா. எடுத்த காரியத்தை முடித்து காட்டுவதில் வல்லவர் அவர். அரசியலிலும் ஆட்சியியலிலும் தனக்கென தனிப்பாதை வகுத்து பயணிப்பவர் அமித்ஷா. இப்பொழுது கூறுங்கள் நண்பர்களே, உள்துறை அமைச்சரை நாம் பாராட்டுவதில் தவறு இல்லைதானே? அவருடைய செயல்பாட்டைக் கண்டு குற்றவாளிகள் மட்டுமல்ல, தேச விரோதிகள் மட்டுமல்ல, எதிர்க்கட்சி தலைவர்களே அஞ்சுகிறார்கள். இது ஆரம்பம் மட்டுமே. ஆட்டம் இனிமேல்தான் இருக்கிறது. அதை நாம் பார்க்கத்தான் போகிறோம். நம் அனைவரது பாராட்டுக்கும் தகுதியானவர்தான் நமது உள்துறை அமைச்சர். இறுதியாக ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. இன்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பிறந்த நாள். தீய சக்திகளிடம் இருந்து நம் நாட்டை தொடர்ந்து காப்பாற்றி வரும் அமித்ஷாவுக்கு இறைவன் நீண்ட ஆயுள் அருள வேண்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். சிறந்த ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் அமித்ஷா இன்னும் நம் நாட்டுக்கு அரும்பணிகள் பல செய்ய வேண்டியுள்ளது. இறைவன் அவருக்கு அருளட்டும்.